நீங்கள் கேட்கவிருப்பது Kana Nera Vazhukkalgal. எழுதியவர் சிவசங்கரி. ஒலிவடிவில் வழங்குபவர் Dharini. உஸ் என்று பெருசாய் ஆர்ப்பரித்த குக்கரை வெயிட்டால் ஒரு தரம் குட்டிவிட்டு வெங்காயக் கூடையை அருணா எடுத்தபோது பின்னால் வந்து நின்று அவள் இடுப்பை கட்டிக்கொண்ட ஸ்ரீதர், மார்னிங் அருண், காஃபி வேணுமே என்றான். அவன் முதுகில் உப்பு முட்டையாய் தொற்றிக் கொண்டிருந்தாள் மூன்று வயது மது. காஃபியா? பல்லுகில்லு தேய்க்க வேணாமா? அதுக்குள்ள ரெண்டு பேருமா கிச்சனுக்குள்ள வந்து காஃபின்னு கேட்க தைரியம் வந்துடுச்சா? மது எட்டி அம்மாவின் முகவாயை தன் பக்கம் திருப்பியது. கண்களை மலர்த்தி ஆச்சரியத்துடன் கேட்டது, நாளைக்குதான் பல்லு தேய்ச்சேனேம்மா, நீ மறந்துட்டியா? மகளை கீழே இறக்கிவிட்ட ஸ்ரீதர் கைகளை தட்டி பெரிதாய் சிரித்தான். பாத்தியா, மதுவே சொல்லிட்டா, நாங்க நாளைக்கு நேத்திக்கு எல்லாம் பல்லு தேய்ச்சு முடிச்சாச்சு, நீ மரியாதையா காஃபி கொடு. வயதுக்கு மீறின பேச்சு, புத்திசாலித்தனம் இருந்தாலும் இந்த நேற்று நாளை பிரயோகத்தை மட்டும் சுத்தமாய் மகள் குழப்புவது சிரிப்பை வரவழைக்க அருணா பெண்ணை இழுத்து அழுந்த முத்தமிட்டாள். நாளைக்கு தேய்ச்சுட்டியா ராஜாத்தி? அப்ப சரி, நேத்திக்கு பல் தேப்பமா? குழந்தைக்கு சரியாக பேசியவள் குனிந்து மெல்ல கண்ணடித்தாள். மதுமா, அப்பா பல்லு ஒரே அழுக்கா இருக்குல்ல, அவரை பத்திரமா கூட்டிக்கிட்டு போய் கிளீனா பிரஷ் பண்ணி விடு பாக்கலாம். சின்ன பிள்ளையாட்டம் படுத்தினா பேச மாட்டேன்னு சொல்லிடு என்ன? ரொம்ப பெரிய மனுஷியாய் தன்னை மதித்து அம்மா பொறுப்பை கொடுத்ததில் குழந்தை சடக்கென்று கட்சி மாறிற்று. ஐயே,
Sample complete. Ready to continue?